அதான் அப்பதான் கரெக்டா தெரியும். அது பின்னாடி கேமரா ஒன்றும் சரியா தெரியல. போய் ஓகே இப்போ சொல்லு.
ஹலோ காய்ஸ், இப்போ மலை சுத்தத்துக்கு வந்துக்கிறோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து காளி கோயிலுக்கு வந்துக்கிறோம். வாங்க,
காலேஜ் மூடி இருக்கு,
இல்லை தொந்தா இருக்குதுங்க காய்ஸ்.
மூடி இருக்கு. கடை
வந்து ஐஸ் இதான் காளி கோயில். சரி, இப்போ வந்து இதான் காளி கோயில் காய்ஸ். வாங்க இப்போ போகலாம்.
ஆளுங்களா காட்டு திலீப்பா, ஆளுங்களா காட்டு.
இப்போ பாருங்க, கிரிவால பாதைக்கு போவோம் பக்தர்கள்.
சத்தமா சொல்லு.
கிரிவாலை கிரிவால பாதைக்கு போகும் பக்தர்கள்.
தொண்டை கட்டிக்கினுக்குது. அங்க இங்க மழையில நனையுது கேமரா. மதியமே எடுத்து வச்சு வேலையை பாரு.
இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. இங்க லைட்டில் தெரியும், வேணாம் பாருங்க. நாங்க மழையில கிரிவாலம் சுத்திட்டு இருக்கிறோம் மூணு பேர் சேர்த்து. நீ அங்க பார்த்து ஓட்டு, இங்க பார்க்காத.
இங்க காட்டு, இந்த பக்கம் காட்டு, ஏன் மூஞ்சே காட்டு. போன போன் கட் பண்ணி ஜீவா, மழை பெய்யல, அப்படியே கட் பண்ணி அப்படியே உள்ள வை.
இந்த பக்கம் கேமராவிலேயே படுக்கணும்.
போதும் ஜீவா, மழையில் நனையும் ஜீவா, போன் கேட்காது ஜீவா, சவுண்ட் இல்ல, கட் பண்ணி ஜீவா.
அதான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாவது லிங்கத்துக்கு போக போறோம். போயிட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து காளி லிங்கத்தை பார்த்தோம். பாருங்க, இது வந்து என்ன பெருமாள் இது? இங்க பாருங்க கோயில். இங்க நிறைய மானவனம் பாருங்க. கிரிவால பக்தர்கள் போயிட்டுக்கிறாங்க.
போனங்கன்னா இடிச்சுட போறானுங்க.
காடெல்லாம் யாரா?
ஹலோ காய்ஸ், இப்போ வந்து யமலிங்கத்தை பார்க்க போறோம். பாருங்க, யமலிங்கம் ரெண்டாவது லிங்கத்தை பார்க்க போறோம் கிரிவல பாதையில. ஹலோ காய்ஸ், வாங்க யமலிங்கத்தை பார்ப்போம்.
ఒకసారి ఎందుకు అందరు ఇటే వెళ్తున్నారు
ஆயா வந்து கல்பனை போட்டுக்கிறாங்க.
అంటే అక్కడ పెట్టినా చూడండి. ఫోటో
பாருங்க, கோயிலுக்குள்ள வந்து ஃபோனு கேமரா எடுத்துட்டு போகக்கூடாது. அதால இப்போ ஸ்கிப் பண்ணி வைக்கிறேன். உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து சுற்றுறோம் யமலிங்கத்தை சுற்றிட்டு இருக்கிறோம். ஆயா முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஸ்கிப் பண்ணிடணும் யமா. இப்போ வந்து இங்கே வந்து ஸ்கிப் பண்ணிடணும் கைஸ். இங்கே ஆளுங்க இருக்காங்க கைஸ். வந்து சுற்றி சுற்றி முடிச்சிட்டோம். வந்து சுற்றி முடிச்சிட்டோம். பாருங்க, உள்ளே வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. பாதி பேர் எடுத்துகிட்டு போனதுனால நாங்கள் போனோம். அந்த அதுவும் மூலஸ்தானை தாண்டியாக காட்டலை. நாங்கள் அந்த சுத்தம் போதான் காம் காமிச்சோம். சுத்தம் போதான் காமிச்சோம் காய்ஸ். தப்பாக எடுத்துக்காதீங்க. மூலஸ்தானம் தாண்டியாக போல.
கேட்டாங்களா?
வா, என்ன போட்ட பாரு, போட்ட போடுறா, என்ன போட்ட புடி
குடியே என் தாத்தா தான்.
புடி, நல்லா புட்றா. எங்கடா தெரியலையடா. பாய். இது காட்டு, இது காட்டு. ஆன் பண்ணு, ஆன் பண்ணு. வீடியோவா என்னது?
வீடியோ அங்கிள்
ஆன் பண்ணு. பாய். ஆ ஆ
ஆ உட்காரு.
வாங்க மறுபடியும் பயணத்தை தொடர்விக்கலாம். நாங்கள் கடுவாளியாண்டியா எடுத்துட்டு போல செல்ல, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் அந்த சுற்றுற இடத்துலயா எடுத்துட்டு போனோம். பாருங்க, ஸ்டாண்டு போட்டு வச்சுக்கிட்டா ஒரே ஒரே கையை மட்டும் பிடிச்சிக்கிறேன்.
எங்க ஊந்ததுக்கா? எப்படி
இங்க பாரு
நேரா காட்டு.
கைஸ்,
ம்
பாருங்க புளியார் கோயில்.
நீ நிமிர்ந்து கொஞ்சம் இது பண்ணு, டவுன் பண்ணு, அந்த கண்ணாடி தெரியாது.
ஹலோ கைஸ், தமிழ்நாட்டு அரசு வந்து தூய்மை நீர் தூய்மை நீர் வந்து உருவாக்கிக்குது திருவண்ணாமலையில. இப்போ வந்து இன்னொன்று லிங்கத்தை பார்க்க போறோம் பாருங்க. இது வந்து மலை கீழே அடிவாரத்துல இருக்கிற பகுதி. இதை வந்து நம்ம சுத்தணும். இது காடு மாதிரியே இருக்கும். இங்க வந்து மான் மான் இப்போ மானு நிருதி லிங்கம் பார்க்க போறோம். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வந்துட்டோம் கிட்ட. ஆமா
பிள்ளையார் கோயில்
கைஸ், இங்க பாருங்க நந்தி புள்ளியார் கோயில் குளம், கும்பாபிஷேகம் நடக்க போறீங்க.
கீழே குனி.
பாருங்க, இதுவும் காளி கோயில்.
இல்லை என்ன போலாமா? சாமி லிங்கத்தை
போலாம் போலாம். நிருதிலிங்கம் காய்ஸ். உள்ள வந்து போக முடியாது. அவங்க கட்டும் பணி நடந்துட்டு இருக்குது. இப்ப அந்த கோயிலுக்கு உள்ள போக முடியாது. நைட்டு வந்து இங்க நிறைய பேர் சுத்துவாங்க. இந்த இடத்துலயே மான் வரும். இங்க பாருங்க மானு, குரங்கு. இங்க பாருங்க காய்ஸ், இங்க இருபத்தி நாலு சாமிங்களும் இங்கேயே இருக்கும் காய்ஸ். பாருங்க,
அங்க காட்டு
இப்போ வந்து இந்த கோயிலுக்கு போறோம்.
லிங்கம் பேர் சொல்லு.
நீரு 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 நெறி நீரு நெறி லிங்கத்தை தாண்டிட்டோம். அங்கேயும் மூடிக்குது கதவு. ஆஞ்சநேயர் கோயில், வீர ஆஞ்சநேயர் கோயில் பாருங்க. எல்லாம் ஃபுல்லா ஹோட்டல் கைஸ். முன்னையா இங்க கடையே இருக்காது, இப்போ கடை நிறைய வந்துக்குது. பணியாரமா?
கீழே குஞ்சு தொலை அங்கதானே சாப்பிட்டோம் பணியாரம்.
ஆமா,
வந்து பணியாரம் பணியாரம்
விடாமழையிலும் மலை சுத்திட்டு இருக்கிறாங்க பக்தர்கள். யானை கூட்டம் இங்க இருக்குமா பாருங்க. பய பழனி ஆண்டவர்,
அங்க காட்டு கூட்டத்தை.
அழகாய் நித்யானந்தர் கோயில்,
லிங்கம்
அழகாய்ஸ் லிங்கம் காய்ஸ், சூரியலிங்கம் காய்ஸ்.
நாய் நாய்.
அன்னைக்கு இங்கே ஆஃப் ஆயிடுச்சு பெட்ரோலு, இங்கேருந்து தள்ளிட்டு வந்தோம்.
யாரு
ஆஹா, இங்கே ஆஃப் ஆகல, அங்கே ஆஃப் ஆயிடுச்சு பெட்ரோலு நின்றுச்சேம்மா.
யார் ஆப்ப எப்ப நின்னுச்சு?
அன்னைக்கு ரெண்டு பேரும் மலை சுத்துமே அந்த பழைய வண்டியில.
எங்க இங்கெல்லாம் வந்து ஒரு நாள் கூட நின்னது கிடையாது.
அம்மா சிவராத்திரி அம்மாவா? சிவராத்திரி அப்பம்மா நைட்டு நைட்டு
ஏ நின்னது இல்லடா பெட்ரோல் இல்லாம எங்கேயுமே.
இங்க இல்லம்மா, அங்க.
கடைசியில நின்னுச்சு.
ஆமா, அந்த பஸ் ஸ்டாண்ட் அது. இங்க வந்து உக்காந்துட்டோம், முடியல. பஸ்
கீழே குனிடா.
இங்கேயும் கேட்டு மூடியா இருக்குது.
எங்கேயும் பேரு சொல்லு.
இப்போ வந்து சூரியலிங்கத்தையும் கடந்துட்டோம். எல்லா கோயிலும் பூட்டிக்குது. லேட் டைம் வரும்ல, அதால கோயில் பூட்டிக்குது.
டைம் சொல்லு.
இப்போ வந்து மணி வந்து ஒன்பதரை காய்ஸ். பாருங்க, பஸ் எல்லாம் இந்த பக்கமா வரும்.
கொஞ்சம் குனி ஜீவா, எங்கன்னா உத்தர போன ஜீவா. நானு மழை பெய்யுது ஜீவா, கேமரா கட்டின்னு போய் ஜீவா உள்ள.
இங்க
இதுக்கு என்ன நீங்க சொல்லு.
வரு வருண வருணலிங்கம் காய்ஸ், இதுவும் மூடிக்குது காய்ஸ். காய்ஸ் அங்கேயோட
கொஞ்சம் குனி ஜீவா, என்னால முடியல, டென்ஷன் பண்ணாத.
அங்கேயோட ஸ்கிப் அங்கேயோட ஸ்கிப் பண்ணியிருப்போம். ஏவா ஒரு கால் வந்துச்சு, அட்ஜஸ்ட் அர்ஜென்ட் கால். வராகியம்மன் கோயில்
கட்டிட்டாங்க பாருங்க, போயிட்டு வரலாமா?
அது வராகியம்மன்மா.
அதான் வண்டி போறப்போ
ஆமா, பின்னாடி பாருங்க.
வேணாம்,
அதுவும் மலை சுத்திட்டு இப்படி பின்னாடி பக்கம் போகக்கூடாது. அம்மா அன்னைக்கு ஒரு கோயில் போனோம்ல, திருவண்ணாமலைக்கு முன்னாடி அந்த பெரிய கோயிலுக்கு முன்னாடி கட்டாங்கல்ல, அந்த கோயிலுக்கு போமா.
இல்ல மழை பெய்யுது வேணாம்.
ஆ மா உள்ள இல்லைம்மா, அது கிட்டியாம்மா.
ஆஹா வேணாம் வேணாம்.
இந்த சன்னு
பள்ளம் நோண்டிக்கிறாங்க, எப்படி போவ?
அங்க அது
போக முடியாது.
இங்கே பள்ளம் தோண்டிக்கிறாங்க. அங்க
அது இந்த கோயில்,
பணியார் கடை எதிர்க்க.
அந்த கோயிலோட பேர் தான் அது.
கைஸ் இப்போ வந்து பணியாரம் சாப்பிட போகிறோம்.
பணியார கடையே இல்லை.
ஐயோ பணியார கடை இல்லை கைஸ். இருக்கு கைஸ், வாங்க கைஸ் இருக்கு.
போய் சாப்பிடு போ.
ஆமா வந்து பணியார கடை பணியார கடைக்கு வந்துட்டோம். வாங்க சாப்பிட்றோம்.
போ சாப்பிடு போ.
எவ்வளோ பாட்டி? எத்தனைக்கா? ஆ அஞ்சா? கைஸ் பாட்டிக்கிட்ட வந்து வந்து நாங்கள் சாப்பிட்டு வீடியோ எடுக்கிறோம். ஸ்கிப் கைஸ் மறுபடியும் ஸ்கிப் பண்ணிட்டோம், சாரி. இப்போ போகிறோம். இப்போ வந்து பஸ் டிப்போ வாண்ட போகிறோம். எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு இருக்காங்க அங்கே. மனான அவங்க கிளம்பிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பஸ் டிப்போ போகிற வழி, பஸ் டிப்போ போகிற வழி. இப்போ ஈஸ்வர் இங்கே பார்க்க போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். வண்டி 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 வந்து அருள்மிகு குபேரலிங்கத்தை பார்க்கணும். பாருங்க அடிச்சு வச்சுக்கிறாங்க வழியை. இப்போ எல்லா கோயிலையும் கட்டுமான பணி நடந்துட்டு இருக்குது. அதால எல்லா கோயிலும் மூடி வச்சுக்கிறாங்க. சில கோயில் வந்து லேட் டைம் ஆயிடுச்சுன்னு மூடிடுவாங்க எப்பயும் எப்பயும் போல.
இடுக்கு பிள்ளையார் கோயில் தான்.
கைஸ், இது வந்து இடுக்கு புள்ளியார் கோயில் கைஸ். இங்க வந்து போகவே முடியாது கைஸ். முன்னையா போவதுக்கா ஈஸியா இருக்கும் கைஸ். சும்மா சும்மா போயிட்டு வருவோம் கைஸ் சின்ன வயசுலயா. நானும் சின்ன வயசுல ஒரு மூணு வாட்டி கிட்ட போய்க்கிறேன் நானே. ஆ கூட்டமே இருக்காது. அதுவும் ஒருத்தவங்க மாட்டிக்கினா அவங்களுக்கு தான் போகணும். இதுல
தெரியும்பா.
இந்தா பஸ் டிப்போ பாருங்க. எல்லாம் அரசு பஸ்ஸுங்க, அரசு பேருந்து டிப்போ எங்க இதான். என்னம்மா உங்க ஃப்ரெண்டு கடை இஷ்டம் மூட்டி போயிட்டாங்களா? இதோ பாருங்க, இதான் கீழே இறக்கத்துல பஸ் டிப்போ. நம்ம உங்க ஃப்ரெண்டு கடை என்ன?
உங்க காட்டு எப்படி என்ன ஜீவா பண்ணீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஈசான லிங்கத்துக்கு போயிடுவோம்.
அதான் கதை.
அதான் கைஸ் கடைசி. மொத்தம் எத்தனை லிங்கம்? மொத்தம் எத்தனை லிங்கம்? மொத்தம் எத்தனை லிங்கமா?
கணக்கு
எத்தனை சொன்னா கணக்கு பண்ணுவேன். அம்மா இவ பா பா பாலாஜி அங்கிள் தானே?
அஞ்சு லிங்கம். மணியோட கட் பண்ணிட்டு
அம்மா பாலாஜி அங்கிள் தானே? அவங்க ஒய்ஃபா? இல்லை இல்லை, பாலாஜி
மாடு ரவுண்டா
பாலாஜி அங்கிள் அம்மா உள்ளே போறாரு.
தெரியும் எனக்கு.
ஐஸ் இங்க பாருங்க, அண்ணா அறிவு இருந்தது. இப்போ வந்து கிரிவலம் சுத்திட்டு லாஸ்ட் லிங்கம் ஈசான லிங்கத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். கிரிவல பாதை ஸ்ட்ரைட், பிரதேசம் ஸ்ட்ரைட் ஈசான லிங்கத்துக்கு.
சுற்றி சுடுகாடா கைஸ்.
இங்கதான்
ஆ
இங்கதான்
என்னது என்னது
வந்துட்டு அங்க பாரு.
என்னதுமா
மீட்டிங்கடா, நீ போ பாருடா அங்க.
கைஸ்? இங்க சுத்தி சுடுகாடா கைஸ். இந்த பக்கம் சுடுகாடு, இந்த பக்கம் சுடுகாடு. வந்து ஈசான லிங்கத்தை நெருங்கிட்டோம். அமுதம் பாருங்க கைஸ், ஈசான லிங்கம். இதுவும் ஓப்பன்ல இல்லை, க்ளோஸில் இருக்குது. கைஸ் இதோட வீடியோ முடியுது. நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் எங்க எங்களுக்கு கொடுக்குற சப்போ சப்போர்ட்லேயே எங்களால் முன்னேற முடியும். Thank you guys, bye.
Light போடு.
லைட்டாக அது
இதோ இதுல இருக்கு பாரு.
ஹலோ காய்ஸ், நம்ம வந்து மலை சுற்றுறோம், திருவண்ணாமலை மலை சுற்றும் வீடியோ.
முன்னாடி கேமரா திரும்ப ஃபர்ஸ்ட் பின்னாடி நம்ம காமிச்சு காமிச்சு. கொஞ்சம் நிமிரு, முடி. எங்க போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லு.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் காளி கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த சந்து திரும்பணும் மலை சுத்தத்துக்கு. கிரிவல பாதை.
வெளிச்சமே முன்னாடி பக்கம் வச்சா நல்லா வெளிச்சமா தெரியும் ஜீவா. நான் சொல்றதை கட் பண்ணிட்டு முன்னாடி பக்கம்.